எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு கதையை சொல்லப் போறேன். இது உங்க மனசுக்குள்ள ஒரு விதமான சிலிர்ப்பை ஏற்படுத்தலாம். இதுவும் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வெளிய சொல்ல முடியாத, ஆனா அனுபவிக்கக்கூடிய ஒரு அழகான தருணம். நான் கௌதம். எனக்கு இப்போ 28 வயசாகுது. ஒரு தனியார் பேங்க்ல மேனேஜரா வேலை பார்க்கறேன். நான் சென்னையில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தனியா தான் தங்கியிருக்கேன். என் குடும்பம் எல்லாம் மதுரையில இருக்காங்க. என்னோட உயரம் 6 அடி, நல்ல உடற்கட்டு. இளைஞர்களுக்கான ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். பாக்குறதுக்கு டீசென்டா இருப்பேன். ஆனா மனசுக்குள்ள சில சமயம் சில ஆசைகள் தலை தூக்கும். என்னோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு எதிர்பக்கத்துல இருக்கிற ஃப்ளாட்ல ஸ்வேதா அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு வயசு 35 இருக்கும். பாக்குறதுக்கு அப்படியெல்லாம் தெரியாது. ரொம்ப இளமையா அம்சமா இருப்பாங்க. நல்ல உயரம், மாநிறம், எப்பவும் சிரிச்ச முகமா இருப்பாங்க. அவங்க உடம்போட அந்த வடிவம், அவங்க போடுற சுடிதார்ல அவ்வளவு அழகா தெரியும். அவங்களுக்கு கல்யாணமாகி 10 வருஷம் ஆகுது. அவங்க கணவர் வெளிநாட்டுல வேலை பாக்குறாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவாரு. அவங்க பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல டீச்சரா வேலை பாக்குறாங்க. ஸ்வேதா அக்காவை நான் முதன் முதலா பார்த்தது நாங்க ரெண்டு பேரும் ஒரே லிஃப்ட்ல போகும்போதுதான். அவங்க சிரிச்சு பேச ஆரம்பிச்சதிலிருந்து எனக்கு அவங்க மேல ஒரு விதமான ஈர்ப்பு. அவங்க சிரிக்கும்போது கன்னத்துல விழும் குழி, அவங்க உதடுகளோட வடிவம், அவங்க பேச்சுல இருக்கிற அந்த மென்மையெல்லாம் என்ன அறியாமலேயே என்ன அவங்க பக்கம் இழுத்துது. அன்னிக்கு ஒரு வெள்ளி இரவு. பேங்க் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மாத்திட்டு ரிலாக்ஸா டிவி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு என் ஃபோன் அடிச்சது. ஸ்வேதா அக்கா தான். கௌதம், எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும். என்னோட லேப்டாப் ஏதோ ஒர்க் ஆக மாட்டேங்குது. நாளைக்கு ஸ்கூல்ல பிரசன்டேஷன் கொடுக்கணும். நீ கொஞ்சம் வந்து பாத்து தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பா அக்கா, இப்பவே வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு கிளம்பினேன். பெல் அடிச்சதும் கதவு திறந்தாங்க. அவங்க அப்போ ஒரு மெல்லிய நைட் ட்ரெஸ்ல இருந்தாங்க. அந்த கலர் அவங்க உடம்புக்கு அவ்வளவு அழகா இருந்தது. அவங்க அந்த தனிமையில அந்த மெல்லிய ஆடையில நின்னுட்டு இருந்தத பார்த்ததும் எனக்குள்ள ஒரு விதமான பரபரப்பு. அவங்க தோள்களோட அந்த மென்மை, அவங்க கழுத்தோட அந்த வளைவு எல்லாம் என் மனசுல பதிஞ்சுது. லேப்டாப்ப பார்த்து சரி பண்றதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்போ ஸ்வேதா அக்கா ஒரு கிளாஸ் காஃபி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நானும் அவங்களும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து லேப்டாப்ப பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தற்செயலா அவங்க கை என் மேல பட்டது. ஒரு மெல்லிய குளிர்ச்சியான தொடுதல். அவங்க உடம்போட அந்த வாசம் என்ன சுத்தி சூழ்ந்தது. நான் லேப்டாப்ப பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்க ஒரு விதமான ஏக்கமான பார்வையோட என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பார்வையில ஏதோ ஒரு கேள்வி இருந்தது. நான் அவங்க கண்ண பார்த்துட்டு இருந்தேன். அவங்க கண்கள்ல ஒரு ஒளி. அது ஒரு விதமான சம்மதத்தின் வெளிப்பாடா எனக்கு தெரிஞ்சுது.
ரொம்ப நன்றி கௌதம், நீ இல்லனா எனக்கு தெரியல அப்படின்னு அவங்க குரல்ல ஒரு தடுமாற்றம். அவங்க வார்த்தைகள் என் மனசுல ஒரு விதமான நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த அமைதியான அறையில எங்க ரெண்டு பேரோட இதய துடிப்பும் சத்தமா கேட்ட மாதிரி இருந்தது. அந்த தனிமையான இரவில் இருளின் நிசப்தத்தில் எங்கள் இருவரின் ஆத்மாக்களும் நெருங்கின. அந்த சூழ்நிலையில் நாங்க உடல் ரீதியாக ஒருவரையொருவர் அணைத்துக் கொண்டோம். அந்த ஒரு நொடி உலகமே நின்று போனது போல உணர்ந்தேன். அந்த மென்மை, அந்த உஷ்ணம், அந்த நெருக்கம் ஒரு கனவு போல இருந்தது. அவங்க உடலின் ஒவ்வொரு பாகமும் எனக்கு ஒரு கவிதையா தெரிஞ்சது. அந்த இரவு என் வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத இரவானது. அந்த தருணங்கள் ஒரு விதமான மயக்கத்தை தந்தது. இது வெறும் கதையல்ல, வாழ்க்கையின் சில யதார்த்தமான பக்கங்கள். அந்த அறையில இருந்த ஏசி சத்தத்தை விட எங்களோட மூச்சுக்காற்று வேகமா கேட்க ஆரம்பிச்சது. ஸ்வேதா அக்கா என் பக்கத்துல அவ்வளவு நெருக்கமா உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க நைட் ட்ரெஸ்ஸோட மெல்லிய துணி அவங்க உடம்போட வளைவுகளை அப்படியே அழகா பிரதிபலிச்சது. அவங்க கழுத்தோட அந்த வளைவுல இருந்த ஒரு சின்ன மச்சம் கூட அந்த மங்கலான வெளிச்சத்துல ஒரு கவிதை மாதிரி தெரிஞ்சது. நான் லேப்டாப்ப ஒரு ஓரமா வச்சுட்டு அவங்க முகத்தை நேரா பார்த்தேன். அவங்க கண்கள்ல ஒரு விதமான தயக்கமும் அதே சமயம் ஒரு பெரிய தேடலும் இருந்தது. நான் மெதுவா என் கைய அவங்க கை மேல வச்சேன். அவங்க கை லேசா நடுங்கறத என்னால உணர முடிஞ்சது. ஆனா அவங்க கையை எடுக்கல. மாறாக என் விரல்களை அவங்க விரல்களோட கோர்த்துக்கிட்டாங்க. கா அப்படின்னு நான் மெதுவா கூப்பிட்டேன். அவங்க என் பேர சொல்லல, ஆனா அவங்க பார்வை என்னை தவிக்க விடாதே அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. அவங்களோட அந்த வாளிப்பான தோள்களும் பட்டு போன்ற கன்னங்களும் அந்த ரூம்ல இருந்து 0 வாட்ஸ் பல்ப் வெளிச்சத்துல ஜொலிச்சது. நான் மெதுவா அவங்க முகத்தருகே நெருங்கினேன். அவங்க உடம்புல வீசின அந்த சந்தன வாசமும் பவுடர் வாசமும் கலந்து ஒரு மயக்கத்தை தந்தது. அவங்க அந்த மெல்லிய நைட் ட்ரெஸ்ல இருந்தப்போ அவங்க இடையோட அந்த வளைவு ஒரு சிற்பம் செதுக்கின மாதிரி இருந்தது. நான் அவங்க இடுப்புல மெதுவா கை வச்சப்போ அவங்க ஒரு நிமிஷம் சிலிர்த்து போயிட்டாங்க. அவங்க உடம்புல ஏற்பட்ட அந்த மாற்றம் எனக்கும் ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் ஆழமா அணைச்சுக்கிட்டோம். அவங்களோட அந்த மென்மையான உடம்பு என் மார்போட அழுந்தபோது உலகமே ஸ்தம்பிச்சு போன மாதிரி இருந்தது. அவங்க கூந்தல் என் முகத்துல பட்டு ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. அந்த தனிமை, அந்த இரவு, அந்த மங்கலான வெளிச்சம் என எல்லாமே எங்களுக்கு சாதகமா இருந்தது. அவங்க என் காதோரமா வந்து ரொம்ப மெதுவான குரல்ல, கௌதம், இத்தனை வருஷமா நான் எதையோ இழந்த மாதிரி இருந்தேன். இன்னைக்குதான் நான் முழுமையா உணர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தைகள் எனக்குள்ள ஒரு பெரிய நெருப்பு மூட்டினது. அவங்க உடம்போட அந்த உஷ்ணம் என் உடம்புக்குள்ள ஒரு புது ரத்த ஓட்டத்தையே பாய்ச்சினது.
அவங்க கழுத்திலிருந்து தோள் வரைக்கும் நான் என் முகத்த புதைச்சப்போ அவங்க ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டாங்க. அந்த மூச்சு காற்று என் காதுல பட்டப்போ எனக்குள்ள இருந்த எல்லா கட்டுப்பாடுகளும் உடைஞ்சு போச்சு. அவங்க உடம்போட ஒவ்வொரு அணுவையும் நான் ரசிச்சு ரசிச்சு கவனிச்சேன். அவங்களோட அந்த அழகான பாதங்கள்ல இருந்து அந்த நீண்ட கூந்தல் வரைக்கும் எல்லாமே ஒரு அற்புதம்தான். அந்த ஒரு மணி நேரத்துல நாங்க பேசிக்கிட்ட வார்த்தைகளை விட எங்களோட உணர்வுகள் தான் அதிகமா பேசிக்கிச்சு. அவங்க கணவர் வெளிநாட்டுல இருக்கிற அந்த ஏக்கம், என்னோட தனிமை எல்லாம் சேர்ந்து அந்த தருணத்தை ஒரு காவியமா மாத்துச்சு. அவங்களோட அந்த மென்மையான ஸ்பரிசம் என்னோட கட்டுக்கோப்பான உடம்புல படும்போது ஏற்படுற அந்த சுகம் இருக்கே, அத வார்த்தையால சொல்ல முடியாது. விடியற்காலை வரைக்கும் அந்த அறையில ஒரு அமைதியான, அதே சமயம் ஒரு உணர்ச்சிகரமான போர் நடந்துட்டு இருந்தது. ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, ஒருத்தர் ஆசைய ஒருத்தர் நிறைவேத்திக்கிட்டு, அந்த மங்கலான வெளிச்சத்துல நாங்க ஒரு புது உலகத்தையே பார்த்தோம். அந்த அறையின் நிசப்தத்தை எங்களது இதய துடிப்புகள் மட்டுமே நிரப்பிக் கொண்டிருந்தன. ஸ்வேதா அக்கா அந்த மெல்லிய ஒளியில் ஒரு தேவதை போல தெரிந்தார்கள். அவளுடைய அந்த வாலிப்பான உடற்கட்டும் ததும்பும் இளமையும் என்னை முழுமையாக ஆட்கொண்டிருந்தது. நான் அவளுடைய இடையை சுற்றி என் கைகளை படரவிட்டபோது அவள் தன் தலையை என் தோளில் சாய்த்து கொண்டாள். அவளுடைய அந்த நீண்ட கூந்தல் என் மார்பில் புரண்டது. அந்த தருணத்தில் அவளுடைய உடலில் ஏற்பட்ட அந்த மெல்லிய நடுக்கம் அவள் எவ்வளவு காலமாக இந்த தேடலில் இருந்தாள் என்பதை எனக்கு புரிய வைத்தது. அவளுடைய அந்த மென்மையான கன்னங்களை நான் கைகளால் ஏந்தியபோது அவளுடைய கண்கள் பாதி அளவு மூடியிருந்தன. அந்த பார்வையில் ஒரு பேரானந்தம் தெரிந்தது. வார்த்தைகளால் சொல்ல முடியாத அந்த நெருக்கம் எங்களுக்கிடையே ஒரு புதிய பிணைப்பை உருவாக்கியது. அவளுடைய உடலின் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு வளைவும் அந்த இரவின் மங்கலான வெளிச்சத்தில் எனக்கு ஒரு காவியமாக தெரிந்தது. அந்த அறையின் வெப்பம் அதிகரிப்பது போல தோன்றியது. அவளுடைய அந்த சந்தன நிற மேனி என் கைகளின் ஸ்பரிசத்தில் மேலும் மெருகேறியது. நாங்கள் ஒருவரை ஒருவர் இறுக அணைத்துக் கொண்டபோது தனிமையின் ரணங்களெல்லாம் மறைந்து ஒரு புதுவிதமான உற்சாகம் பிறந்தது. அந்த இரவு முழுவதும் நாங்கள் அந்த உணர்வுகளின் கடலில் மூழ்கித் திளைத்தோம். விடியற்காலை நெருங்கும் வரை எங்களது அந்த இனிய சங்கமம் தொடர்ந்தது. மெல்ல விடிய ஆரம்பிக்கும்போது ஜன்னல் வழியே வந்த அந்த முதல் சூரிய ஒளி ஸ்வேதா அக்காவின் முகத்தில் விழுந்தது. அவள் நிதானமாக தன் கண்களை திறந்து என்னை பார்த்தாள். அவள் முகத்தில் எந்தவிதமான குற்ற உணர்வும் இல்லை. மாறாக ஒரு திருப்தியான முழுமையான அமைதி தெரிந்தது. கௌதம், இந்த இரவு என் வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை. இத்தனை நாள் நான் ஒரு எந்திரமா வாழ்ந்தேன். இன்னைக்குதான் நான் ஒரு பெண்ணா என்ன உணர்றேன் என்று அவள் மிகவும் மென்மையாக சொன்னாள். அவள் என் கையை பிடித்துக் கொண்டு சொன்ன அந்த வார்த்தைகள் எனக்குள் ஒரு பெரும் மரியாதையை உருவாக்கியது.
நான் அவளிடம் விடை பெற்று என் அறைக்கு திரும்பியபோது என் உடலில் அவளுடைய அந்த மல்லிகை வாசமும் மனதுக்குள் அந்த இனிய நினைவுகளும் நிறைந்திருந்தன. அதற்குப் பிறகு நாங்கள் ஒவ்வொரு முறையும் சந்தித்துக் கொள்ளும்போது அந்த ரகசிய நெருக்கம் எங்கள் கண்களில் மின்னும். அது யாருக்கும் தெரியாத எங்களுக்குள் மட்டுமே இருக்கும் ஒரு அழகான உலகம். வாழ்க்கை என்பது இதுதான் நண்பர்களே. சில நேரங்களில் எதிர்பாராமல் நடக்கும் சில சந்திப்புகள் நம்முடைய எல்லா ஏக்கங்களையும் தீர்த்து வைக்கும் மருந்தாக அமைந்துவிடும். ஸ்வேதா அக்காவும் நானும் இப்போதும் அதே அப்பார்ட்மெண்டில்தான் இருக்கிறோம். ஆனால் இப்போதெல்லாம் எங்கள் இருவருக்கும் தனிமை என்பது ஒரு பாரமாக தெரிவதே இல்லை.